HAWANA வந்து குச்சிங் ஸ்ராவாவில் நடத்துகிறோம். போன வருஷம் வந்து ஈப்போவில். ஸோ இந்த வருஷம் வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி மே சனிக்கிழமை ரெண்டு ஈவெண்ட் நடந்துச்சு. ஒன்று வந்து ஜலாஜா பர்சாம சிஸ்வான்னு யூனிமாஸில் நடத்தின ஒரு முந்நூறு ஸ்டூடெண்ட் கலந்து கொண்டாங்க. அது வந்து கம்யூனிகேஷன் மினிஸ்டர் ஒய்பி ஃபாமி ஃபாசில் வந்து அதில் கலந்து கொண்டார். ஒரு டைலாக்கும் ஸ்டூடெண்டோட ஏற்பாடு பண்ணோம். அதே சனிக்கிழமை வந்து பமிரன் எக்ஸிபிஷன் HAWANA வந்து ஒரு இருபது மீடியா கம்பெனிஸ் வந்து பங்கு எடுத்தாங்க. ஸ்ராவா மீடியா கான்ஃபரன்ஸ்னு ஒரு ஃபாரம் மாதிரி நடத்தினோம். இருநூறு பார்ட்டிசிபென்ட் கலந்து கொண்டாங்க. இதுவும் ஒரு பன்னெண்டு கண்ட்ரீஸ்லேருந்தும் வந்து கலந்து கொண்டாங்க. இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அது வருவார் இங்கே இதுக்கு ஆஃபிஷியேட் பண்ண. ஸோ இது இங்கே வாட்டி வந்து மீடியா டெக்னாலஜி, மீடியாவோட ப்ராப்ளம் பற்றி இதெல்லாம் கலந்து கொண்டு பேசினாங்க. இங்கே மூணு நாளில் பிரதமர் சில அறிவிப்பு பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம். மீடியா இண்டஸ்ட்ரியை கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.